கள்ளக்குறிச்சியில் எத்தனால் என்கிற ரசாயன கலவை கலந்த கலவையை குவித்ததனால் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்தது அதாவது கொஞ்சம் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்தது என்பது மறுதக்க ஒரு செயல் விரும்பத்தகாத ஒரு செயல் யாரும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க ஆனால் அதை கடந்த இரண்டு நாட்களாக சட்டமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலேயும் தோல்வியை கண்டிருக்கிற ஒரே காரணத்தாலே மக்கள் மன்றத்திலே தோல்வியை கண்டுவிட்டோம் சட்டமன்றத்தில் ஏதாவது பிரச்சனைகளை கலப்ப வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு இரண்டு நாட்களாக சட்டமன்றத்தில் இல்லாத குற்றச்சாட்டுகளை கூறி அந்த சட்டமன்றத்தை முடக்கம் செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு அதனாலே என்ன நடந்தது என்பதெல்லாம் நீங்க பார்க்குறீங்க அவர் சொல்றார் எங்களுக்கு முதலமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை என்று நேற்று எல்லா பத்திரிகையாளர்களும் சட்டமன்றத்திலே தான் இருந்தீர்கள் அவர்கள் வெளிநடப்பு செய்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மீண்டும் அழைத்து அவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்புகளை தாருங்கள் என்று கேட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் எனவே எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்று அவர் சொல்லுவது அப்பட்டமான பொய்யாகும் அதேபோல அவர்களை உட்காருங்கள் உட்காருங்கள் என்று சொன்ன சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பினால் சொல்லலாம் என்று சொன்னார் காரணம் எப்பொழுதுமே கேள்வி நேரத்திலே யாரும் எந்த பிரச்சனையும் எழுப்புவது கிடையாது ஜீரோ அவர்ல தான் பிரச்சனையை பற்றி எழுப்புவார்கள் ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே கேள்வி நேரத்தையே கெடுப்படுகின்ற முறையிலே பிரச்சனையை கிளப்பிய போது அவர்கள் எல்லாம் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்ட போது அங்கே சட்டப்பேரவைத் தலைவர் எதிர்கட்சி தலைவர் ஏதாவது பேச விரும்பினால் பேசலாம் என்று கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பை தந்தாரே தவிர அங்கே வாய்ப்பு மறுக்கப்படவில்லை என்பதை தொலைக்காட்சிகளை பார்த்தவர்களுக்கும் தெரியும் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கு ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கும் தெரியும் எனவே நாங்கள் ஜனநாயகத்துக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறார் என்பது நீங்கள் தெரியும் கடந்த ஆட்சியில் என்ன நடந்துச்சு நாங்கள் எந்திரிச்சாலே வெளியே தூக்கி போற நிலைமை இருந்துச்சு எங்களை மூன்று நாட்கள் ஒரு வாரம் என்று சஸ்பெண்ட் செய்கின்ற நிலைமைகள்லாம் இருந்துச்சு நேற்று மாதிரி நாங்கள் முற்றுகையிட்டிருந்தோம் ஆனால் அன்றைக்கு எங்களை எல்லாம் உடனடியாக ஒரு வாரம் சஸ்பெண்ட் அல்லது தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் இப்படித்தான் சொல்வார்கள் ஆனால் ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்ட எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்திலே தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் அதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சராக இருக்கக்கூடிய காரணத்தாலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மன்னித்து திரும்பி நீங்கள் அவர்களை அழைப்பு தாருங்கள் அவர்கள் வந்து தங்கள் கருத்துக்களை சொல்லட்டும் என்று சொன்ன பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் அவர் ஆனால் என்ன சொல்றாங்க வெளியே வந்து உடனே ஒரு பேட்டி எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை முதலமைச்சர் எங்களை பேச அனுமதிக்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர் பேச அனுமதிக்கவில்லை இதையெல்லாம் பத்திரிகைகளே ஊடகங்களிலே சொன்னால் மக்கள் நம்பி விடுவார்கள் மக்கள் ஏமாற்றி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தங்கள் தோல்வியை மறைப்பதற்காக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அவரை சேர்ந்தவர்களும் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் ஜனநாயகத்தை நம்பிக்கை கொண்டிருக்கிற மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்றைக்குமே எதிர்கட்சிகளை மதிக்கக்கூடியவர் என்பதை தன் இந்த இரண்டு நாட்களான சம்பவங்கள் மூலமாக நிரூபித்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரிவித்துவதற்கு இடம் இருக்கா இல்லையா ஜீரோ ஓவரில் வந்து அவையை ஒத்தி வைச்சு விவாதிக்கலாம் ஆனால் அது சட்டப்பேரவை விருப்பத்தை பொறுத்தது ஜீரோ ஓவர்ல சொல்லலாம் அல்லது இவங்க முன்னாலேயே வந்து கேட்டாங்கன்னா அவையை ஒத்தி வைக்கிறது விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் கேள்வி நேரம் முடிந்த பிறகு அவையை ஒத்தி வைத்து விசாரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் கேள்வி நேரத்தில் அது கிடையாது வேண்டுமென்றே கேள்வி நேரத்திலே அவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள் என்று சொன்னால் இங்கே ஏதாவது கலாட்டா பண்ணணும் அவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது மக்கள் மன்றத்திலே தோற்று விட்டோம் மக்கள் நம்மளை புறக்கணித்து விட்டார்கள் எனவே ஏதாவது அரசியல் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அதுதான் அந்த கேள்வி நேரத்தின் போது அவர் செய்த கலாட்டா அவங்க அப்போ நாங்கள் பேச அனுமதித்தோம் நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று பேசுவதற்கு அவர்களுக்கு அனுமதி தந்தார் அதுதான் உண்மை நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க சார் இப்ப வந்து காவல்துறை அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அந்த வருவாய்த்துறை இந்த விஓ ஆகட்டும் ஆர்ஐ ஆகட்டும் தாப்பில் இவங்க இவங்க தெரியாம இருக்காது இவங்க என்னென்ன வேற எந்த அதிகாரி நடவடிக்கை எடுத்திருக்க அதாவது உடனடியாக சிபிசிஐடி விசாரணை அதை போல ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவருடைய உறுநபர் கமிஷன் விசாரணை இவை இரண்டையும் அமைத்தவர் நாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் யார் தவறு செய்தாலும் அவர் எத்தனை பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் அவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியோடு சொல்லி இருக்கின்ற முதலமைச்சர் இரும்பு கரவு கொண்டு அடக்குவேன் என்று சொல்லி இந்த போன்ற நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டோம் அவர்கள் யாராக இருந்தாலும் மன்னிக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறவர் தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எதுக்கு சிபிஐங்க இதுக்கு முன்னால எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு பண்ருட்டியில் நடந்துச்சு அன்னைக்கெல்லாம் சிபிஐ என்கொயரியா வச்சாங்க சிபிசிஐடியா வச்சாங்க அன்னைக்கு என்ன கமிஷன் நீதி விசாரணை கமிஷன் போட்டாங்களா நாங்க இன்னைக்கு உடனே சிபிசிஐடி என்கொயரி உடனே கமிஷன் இவ்வளவு போட்டு உடனடியாக நிவாரணம் எல்லாமே செய்திருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு இது எதுக்கு சிபிஐ கொண்டு வந்து நடக்க வேண்டும் அது வந்து இல்லைன்னு சொல்லி மறைச்சாங்க சாத்தான்குளத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது அந்த சம்பவத்தை மறைக்க பார்த்தார் அவருடைய சாவே வந்து போலீஸ் தரப்பில் நடந்த சாவு சொல்லவில்லை அவர் என்ன சொல்லிருக்கார் சாத்தாங்குளம் சம்பவத்துக்கு அதாவது சிபிஐ அதாவது ஜராஜ் உடல் பாதிக்கப்பட்டு அறிக்கை விட்டவர் முதலமைச்சர் ரெண்டு பேருடைய பற்றி அறிக்கை அப்படி விட்டார் அதனால நாங்கள் நீதி விசாரணை சிபிஐ விசாரணை இதெல்லாம் கேட்டோம் ஏன்னா முதலமைச்சரே சம்பவத்தை மறைக்கிறார் அதனால கேட்டோம் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அதை அன்றைய முதலமைச்சர் மறைத்த காரணத்தால் சிபிஐ கேட்டோம் நாங்கள் இன்னைக்கு எதையும் மறைக்கலையே தெளிவுறைவாக எதுவுமே வெளிவா வெளிப்படையாக நாங்கள் இருக்கின்றோம் எனவே சிபிஐ தேவையில்லை இதுல வந்து கள்ளச்சாராயம் மெத்தனால் மெத்த நாள் கலவை கலந்து ரசாயன கலவை சாப்பிட்டதால் வந்தது எனவே கள்ளச்சாராயம் காய்ச்சுவது எங்கே கவனத்துக்கு வந்தாலும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது பல வழக்குகள் போடப்படுகின்றன பலர் மீது குண்டாஸ் வழக்குகளும் போடப்பட்டிருக்கின்றன அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன எனவே நிச்சயமாக அரசு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்க முடியாது ஏன்னா நம்ம வந்து அது தேவையில்லாத ஒன்று

சம்பவத்துக்கு பிறகு தெரிய வருகிறதோ அவர்கள் முன்னாலேயே அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கு எத்தனை கேஸ் ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போய் பாருங்க எத்தனை குண்டாஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கு எதுவுமே மறைக்கப்படவில்லை நாங்கள் மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது பல வழக்குகள் இருக்கின்றன அவற்றின் விவரங்கள் வேண்டும் என்ற தர்றோம் நிறைய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு அது மேல நடவடிக்கை இந்த ஐம்பது பேர் மரணத்தை சார் கவனஈர்ப்பு தீர்மானம் அவர் கொடுத்திருக்கிறது அது வந்து பற்றி அவையில நான் பார்த்தா தான் தெரியும் இன்னொன்னு சொல்லுகிறோம் எங்களுடைய கவனத்துக்கு வந்து நாங்க யாருங்க கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கணும் எங்களுக்கு என்னங்க தேவை எங்களுடைய முதலமைச்சருக்கு என்ன அவசியம் நாங்க ஏன் கள்ளச்சாராய குழந்தையாக இருக்கணும் அதுல எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது நாங்கள் அதை முற்றும் எதிர்க்கின்றவர்கள் எனவே நிச்சயமாக கள்ளச்சாரையும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறையுள்ள அரசு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு எனவே இதில் யாரும் அரசியல் செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக இடம் கொடுக்க மாட்டோம் இந்த சம்பவம் வந்து ஏதோ தெரியாத இடத்துல ஒரு கோர்ட் பக்கத்துல கவர்மெண்ட் இருக்கிற பக்கம் ஒரு முந்நூறு மீட்டர் பக்கத்துல நடந்திருக்கு

கொண்டு தப்பா கலந்து அவங்க குடிச்சிருக்கிறாங்க அதனால் ஏற்பட்ட விபத்து அதை வந்து நாங்கள் உடனடியாக உரிய நடவடிக்கை தவிர அதை நிரூபித்தால் நாங்கள் எந்த நடவடிக்கைகளும் உட்பட தயார்னு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேர் பேரை சொல்லி சொன்னாங்க அவங்க ரெடியா தயாரா இருக்காங்க அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது நிரூபித்தால் நாங்கள் வந்து பதவியே ராஜினாமா பண்றோம் இல்லைன்னா அவங்க மேல நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் நாங்க வந்து மானோனிஸ்ட் வழக்கு போடுவோம் என்பதையும் வந்து ஆலைகளுக்கு வருது சட்டப்படி வருது அதுல சிலது எப்படியோ தவறுதலாக வெளியேறி விடுகிறது அதை இனிமேல் முழுமையாக கண்டி கண்காணிப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசு செய்யும் மெத்தனால் கலவையும் அந்த ரசாயன கலவையும் கிடைக்காதபடிக்கு நாங்கள் நிச்சயமாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் நிறைய உறுப்பினர்கள் வந்து கல்லுக்கடை கல்லுக்கடை திறக்காதனாலதான் ஏன்னா இது வந்து பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்க அதே மாதிரி ரேட் அதிகமா இருக்காங்க காலையில திறந்தா காலையில இருந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள திறக்கணும் அப்பதான் சொல்றீங்க

நிச்சயமாக அரசு முழு வீச்சிலே செயல்படும் நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் உரிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்களை முன்னால் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு அதுக்கெல்லாம் எந்த நீதி விசாரணையும் கிடையாது அதை சிபிசிஐடி விசாரணை நீதி விசாரணை எல்லாமே அமைத்திருப்பவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் எதிர்கட்சி தலைவருக்கு வாய்ப்பு தரவில்லை என்பது அப்பட்டமான பொய் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் நேரமில்லா நேரத்தில் விவாதிக்க வேண்டியதை வேண்டுமென்றே கேள்வி நேரத்தில் கேட்டு பிரச்சனை ஆக்குகிறார்கள் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் தோல்வியை மறைப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவரை சேர்ந்தவர்களுக்கும் முயற்சி செய்கிறார்கள் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் கேள்வி நேரம் முடிந்த பின்னர் அவையை ஒத்திவைத்து விவாதிக்க முடியும் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் யார் தவறு செய்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் தெரிவித்துள்ளார் என அமைச்சர் ரகுபதி தலைமை செயலக வளாகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார் சாத்தான்குளம் சம்பவத்தில் எடப்பாடி பழனிசாமி உண்மையை மறைக்க பார்த்தார் எனவும் அதனால் சிபிஐ விசாரணை கோரினோம் எனவும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கான விவரங்களையும் வழங்க தயார் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் கள்ளச்சாராயத்திற்கு முற்றிலும் எதிரானவர்கள் நாங்கள் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் திமுக எம்எல்ஏக்கள் மீதான குற்றச்சாட்டை நிரூபித்தால் அவர்கள் பதவி விலக தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார் கல்லுக்கடைகளை திறக்க வேண்டிய அவசியம் தற்போது இல்லை என அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார் இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பார் என ரகுபதி தெரிவித்திருக்கிறார்